அத்தியாயம் இருநூற்று எழுபது சவால் ஏற்கப்பட்டது பாகம் இரண்டு. லாங் ஹவோசன் அமைதியாகவும் பதற்றமில்லாமலும் பதிலளித்தான். இந்த பந்தயத்தில் எத்தனை பேர் கலந்து கொண்டார்கள்? யாங் வென்ஜாவோ பதிலளித்தான், நிறைய பேர். எட்டாவது பொது தர டெமான் ஹன் ஸ்குவாடின் அனுபவமிக்க உறுப்பினர்களுக்கு எதிராக நீ வெற்றி பெறுவாய் என்று நம்பியவர்கள் மிக குறைவு. இந்த ஐந்தாவது அண்ணன் சில பங்களிப்பு புள்ளிகளை கடன் வாங்க சென்றிருக்க வேண்டும். அவன் விரைவில் திரும்பி வருவான் என்று நினைக்கிறேன். நீ எத்தனை பங்களிப்பு புள்ளிகளை பந்தயம் வைத்தாய்? அவனுக்கு ஏன் கடன் வாங்க வேண்டிய நிலை? லாங் ஹவோசன் புன்னகையுடன் பதிலளித்தான், பத்து ஆயிரம் பங்களிப்பு புள்ளிகள். என்ன? யாங் வென்ஜாவோ மட்டுமல்ல, அருகில் இருந்த டுவான் யி யும் அதிர்ச்சியில் கத்தினான். நீ பைத்தியமாகிவிட்டாயா? பத்து ஆயிரம் பங்களிப்பு புள்ளிகளை சம்பாதிக்க எவ்வளவு முயற்சி தேவைப்படும் என்று உனக்கு தெரியாதா? நீ உன்னை பற்றி மட்டுமல்ல, உன் தோழர்களின் கருத்தையும் யோசிக்க வேண்டும். யாங் வென்ஜாவோவின் வார்த்தைகள் அறிவுரையை விட திட்டுவது போலவே இருந்தது. எங்கள் கேப்டனுக்கு அழுத்தம் கொடுப்பதற்கு நீ யார்? இது எங்களுக்கு இஷ்டமான ஒரு முடிவு, தோல்வியை பற்றி எங்களுக்கு பயமில்லை என்று சென் இங்கேர் கோபமாகவும் அலட்சியமாகவும் பதிலளித்தாள். அவளை பார்த்த யாங் வென்ஜாவோ, சென் இங்கேர், இது எனக்கும் லாங் அண்ணனுக்கும் இடையிலான விஷயம் என்று கடுமையாக கூறினான். சென் இங்கேர் முகத்தை சுளித்து, விஷயமா? உன் முகத்தை பார்த்தால் நீ பந்தயத்தில் வைத்த நூறு பங்களிப்பு புள்ளிகளுக்காக அவனை அழுத்தம் கொடுக்கிறாய் என்று தெரிகிறது. இன்னும் எங்களுடன் போட்டி போட தைரியம் இருக்கிறதா? என்று கிண்டலடித்தாள். யாங் வென்ஜாவோவின் முகம் அசிங்கமாக மாறியதை பார்த்த லாங் ஹவோசென் சென் இங்கரை ஒரு பார்வை பார்த்து, கவலைப்படாதே யாங் அண்ணா. பந்தயம் வைக்க தைரியமாக ஒத்துக்கொண்டேன் என்றால் எனக்கு முழு நம்பிக்கை இருக்கிறது என்று உறுதியாக கூறினான். மறுபுறம் டுவான் யீ திடீரென எழுந்து தலையை திருப்பி சிந்தனையில் ஆழ்ந்தவாறு இருந்தான். யாங் வென்ஜாவோ தயங்கியவாறு, டுவான் அண்ணா, எங்கே போகிறாய்? இந்த ஐந்தாவது அண்ணன் விரைவில் வருவான் என்று நினைக்கிறேன். இப்போது நாம் ஒன்றாக நின்று ஹவோசனை ஆதரிக்க வேண்டும் என்று கூறினான். டுவான் யீ அவனை பார்த்து, நான் ஹவோசன் மீது பந்தயத்தை அதிகரிக்கப் போகிறேன் என்று கூறி வேகமாக வெளியேறினான். கொஞ்ச நேர அதிர்ச்சிக்குப் பிறகு யாங் வென்ஜாவோ உடனடியாக புரிந்து கொண்டு லாங் ஹவோசனை ஒரு பார்வை பார்த்துவிட்டு எழுந்து வெளியேறினான். அவன் டுவான் யீயை விட வேகமாக நடந்தான். புத்திசாலியான அவனுக்கு டுவான் யீயை போலவே புரிந்தது. லாங் ஹவோசென் யார்? டெமான் ஹன் தேர்வு போட்டியிலும் அதைத் தொடர்ந்து நடந்த அணி போட்டியிலும் அவர்களை மிஞ்சியவன். முதல் சோல்ஜர் தர டெமான் ஹன் ஸ்குவாடை இறுதி வெற்றிக்கு அழைத்துச் சென்றவன். நம்பிக்கை இல்லாமல் இப்படி செய்வானா? பத்து ஆயிரம் பங்களிப்பு புள்ளிகளை பந்தயம் வைக்கும் அளவு தைரியம் இருக்கிறது என்றால் என்ன அர்த்தம்?
மேலும் பந்தய விகிதம் ஒன்றுக்கு முப்பது. லாங் ஹவோசென் வெற்றி பெற்றால். நைட் ஸ்டேடியம் மேலும் மேலும் கூட்டமாகி இப்போது குறைந்தது ஐம்பது பேர் உள்ளே நுழைந்திருந்தனர். வந்தவர்கள் அனைவரும் டெமான் ஹண்டர்களாகவே இருந்தனர். எட்டாவது டெமான் ஹண்ட் ஸ்குவாட் தரப்பில் மூன்றாவது அண்ணன், ஐந்தாவது அண்ணன், ஆறாவது அக்கா ஆகியோர் ஒன்றாக வந்தனர். இந்த மோதலுக்கு பந்தயம் நடப்பது அவர்களுக்கு ஆச்சரியமாக இல்லை. இதில் லாபம் கிடைக்கப் போகிறது என்றால் கொஞ்சம் பகிர்ந்து கொள்ளலாமே. லின்சின் மற்றும் லூக்ஸி ஆகியோர் அவர்களை தொடர்ந்து வந்து லாங் ஹவோசனுக்கு அருகில் நின்றனர். யாங் வென்ஜாவோவும் டுவான் யியும் பின்னால் முகத்தில் அசிங்கமான பாவனையுடன் வந்தனர். நீ பந்தய கடை ஆரம்பித்து விட்டாயா? லாங் ஹவோசனின் உற்சாகமான பார்வை லின்சினை நோக்கியது. லின்சின் சிரித்து, கவலைப்படாதே முதலாளி, எனக்கு என்ன செய்கிறேன் என்று தெரியும். எல்லோரின் பந்தய தொகையும் அதிகபட்சம் பத்து ஆயிரம் பங்களிப்பு புள்ளிகளாகவே மட்டுப்படுத்தப்பட்டிருக்கிறது என்றான். லாங் ஹவோசெனின் முகம் இறுதியாக தளர்ந்தது. பந்தய கூட்டத்தில் அதிக பணம் சேகரிக்கப்பட்டிருந்தால் அவர்களின் டெமான் ஹண்ட் ஸ்குவாட் ஒரு குடும்பத்தின் செல்வத்தை இழக்க நேரிடும். அதன் பிறகு அவர்களால் அமைதியாக இருக்க முடியாது. பல பகைவர்களை ஒரே நேரத்தில் உருவாக்குவது ஒரு பலவீனமான குழுவுக்கு நல்லதல்ல. ஹவோசென், இந்த சின்ன லின் சினை நீ கொஞ்சம் கட்டுப்படுத்த வேண்டும். இது மிகவும் அநியாயம். நாங்கள் பந்தயத்தை உயர்த்த வந்தபோது அவன் ஏற்கவே இல்லை என்று யாங் வென்ஜாவோவின் அதிருப்தியான குரல் கேட்டது. லின் சினும் லூக்ஸியும் லாங் ஹவோசெனுக்கு மிக அருகில் அமர்ந்திருந்ததால் யாங் வென்ஜாவோவும் டுவான் யியும் கொஞ்சம் தள்ளி அமர வேண்டியதாக இருந்தது. லின்சின் முகத்தில் அநியாயமாக நடத்தப்பட்டவன் பாவனையுடன், நான் ஏற்க விரும்பவில்லை என்று இல்லை, நீங்கள் தாமதமாக வந்துவிட்டீர்கள். எங்கள் பந்தய கடை மூடப்பட்ட பிறகு தான் வந்தீர்கள். என்னால் ஒன்றும் செய்ய முடியவில்லை. சரிதானே லூக் அண்ணா என்று கேட்டான். லூக்ஸி இந்த குறுகிய நேரத்தில் லின் சினுடன் பழகிவிட்டவன் போல, அப்படித்தான். எங்களால் ஒன்றும் செய்ய முடியவில்லை. இந்த பந்தய கடை நியாயமாக இருக்கிறதா என்று பரிமாற்ற மையத்தின் ஊழியர்களிடம் உறுதி செய்ய வேண்டும், ஆனால் அதற்கு நேரமில்லை. அடுத்த முறை சீக்கிரம் வாருங்கள் ஐயாக்கள் என்று பதிலளித்தான். லாங் ஹவோசெனும் லின் சினும் ஒருவரை ஒருவர் பார்த்து குழப்பமான பார்வையை பரிமாறிக் கொண்டனர். லின்சின் இகழ்ச்சியான பாவனையுடன், இந்த இருவரும் நம்மீது நூறு பங்களிப்பு புள்ளிகளை பந்தயம் வைத்திருக்கிறார்கள், ஆனால் ஒவ்வொருவரும் இந்த ஐந்தாவது அண்ணன் மீது பத்து ஆயிரம் பங்களிப்பு புள்ளிகளை வைத்திருக்கிறார்கள். இப்போது முடிவை மாற்ற நினைக்கிறார்களா? முதலில் நன்றாக யோசித்திருக்க வேண்டும் என்று மெதுவாக கூறினான். லாங் ஹவோசென் அமைதியாக இருந்தான். மற்றவர்களின் பங்களிப்பு புள்ளிகளை பற்றி கவலைப்படுவது மதிப்பு இல்லை. யோசித்து கையேரின் கையை மென்மையாக தட்டினான். அவள் தலையசைத்து பதிலளித்தாள். பிறகு அவன் எழுந்து ஸ்டேடியத்தின் நுழைவாயிலை நோக்கி முன்னேறினான். அவன் எதுவும் செய்ய தேவையில்லை. நைட் ஸ்டேடியத்தின் ஊழியர் ஏற்கனவே ஒரு ஏழாவது படி டெம்பிள் நைட்டை அழைத்து இந்த போட்டி நியாயமாக நடக்க உறுதி செய்திருந்தார்.
இது இலவசமாக இல்லை. வெற்றியாளரின் பாக்கெட்டிலிருந்து ஐநூறு பங்களிப்பு புள்ளிகள் இந்த டெமான் ஹன் ஸ்குவாட்டை சேர்ந்த டெம்பிள் நைட்டுக்கு செலுத்தப்பட வேண்டும். ஐந்தாவது அண்ணனும் ஸ்டேடியத்திற்குள் நுழைந்தான், அலட்சியமான முகத்துடன். லாங் ஹவோசென் ஏற்கனவே தனது ஹோலி ஸ்பிரிட் கவசத்தை அணிந்திருந்ததை பார்த்தான். அவனுக்கு இன்னும் கொஞ்சம் வெட்கமாக இருந்தது. முகத்தில் ஒரு புன்னகையை உருவாக்கி, தம்பி, இன்னும் யோசிக்கலாம். இப்போதும் பந்தயத்தில் வைத்த புள்ளிகளை குறைக்க விரும்பினால் தாமதமாகவில்லை என்று கூறினான். லாங் ஹவோசென் தலையை ஆட்டி, தேவையில்லை. இங்கு வந்துவிட்டேன் என்றால் முழு வலிமையுடன் போராடுவேன் என்று உறுதியாக பதிலளித்தான். லாங் ஹவோசனை பார்த்த ஏழாவது படி டெம்பிள் நைட்டின் முகத்தில் திடீரென அதிர்ச்சி தோன்றியது. ஆனால் விரைவில் இயல்பு நிலைக்கு திரும்பினார். இருவரையும் பார்த்து தலையசைத்து, எல்லாம் தயார். உங்கள் பந்தய பங்களிப்பு புள்ளிகளை என்னிடம் ஒப்படையுங்கள் என்று அறிவித்தார். இருவரும் தங்கள் பங்களிப்பு புள்ளிகளை மாற்றினர். டெம்பிள் நைட் அறிவித்தார், இது ஒரு நட்பு போட்டி, எனவே ஒரு தரப்பு சரணடைந்தாலோ அல்லது போராட முடியாத நிலைக்கு வந்தாலோ எதிராளி தாக்குவதை நிறுத்த வேண்டும், கொல்வது கூடாது. ஒருவரால் எதிராளியின் தாக்குதலை தாங்க முடியவில்லை என்று நான் முடிவு செய்தால் போட்டியை நிறுத்துவேன். இவ்வளவு டெமான் ஹண்டர்கள் இந்த போட்டியை பார்க்கிறார்கள், அவர்கள் விரும்புவது ஒரு நியாயமான போட்டி என்று நம்புகிறேன். லாங் ஹவோசனின் கை ஒளிர்ந்தது, அவனது ஹோலி ஸ்பிரிட் வாள் தோன்றியது. அதை இடது தோளுக்கு மேல் உயர்த்தி ஒரு நிலையான நைட் வணக்கத்தை டெம்பிள் நைட்டுக்கு செய்தான். ஐந்தாவது அண்ணனும் டெம்பிள் நைட்டுக்கு வணக்கம் செய்ய நினைவு கூர்ந்தான். அவரது சைகையில் இரு தரப்பினரும் ஒருவருக்கொருவர் தூரத்தை அளந்து சரியாக நின்றனர். தொடங்கு! டெம்பிள் நைட் உரத்த குரலில் கத்தினார். லாங் ஹவோசன் மற்றொரு ஆயுதத்தை எடுக்கவில்லை, கையில் ஹோலி ஸ்பிரிட் வாளை மட்டும் பிடித்திருந்தான். ஒரு நைட் வணக்கம் செய்து உடனடியாக ஐந்தாவது அண்ணனை நோக்கி ஒரு தாக்குதலை தொடங்கினான். ஐந்தாவது அண்ணனும் கனமான கவசத்தில் இருந்தான். அது லாங் ஹவோசெனின் ஹோலி ஸ்பிரிட் கவசத்தை விட பெரிதாக இருந்தது. இது ஒரு மந்திர உபகரணம் மட்டுமே என்றாலும் அதன் பாதுகாப்பு வலிமை மிகவும் அதிகமாக இருந்தது. அவன் கைகளில் ஒரு ஜோடி போர் கோடாரிகள் இருந்தன. எதிராளி இரட்டை கோடாரி வீரனாக இருந்தான். ஐந்தாவது அண்ணனின் கோடாரிகள் மிக பெரியவை, கிட்டத்தட்ட அரை சக்கரங்கள் போல இருந்தன. அதன் மேல் பகுதி ஒரு விசித்திரமான ஒளியில் மூடப்பட்டிருந்தது, மந்திர ஏற்ற இறக்கங்களுடன். கோடாரியின் தலையில் ஒரு வட்டமான பச்சை நிற ரத்தினம் பதிக்கப்பட்டிருந்தது. லாங் ஹவோசனின் தாக்குதலை எதிர்கொண்டு ஐந்தாவது அண்ணன் உரத்து சிரித்து பெரிய அடிகளுடன் முன்னேறி அவனை வரவேற்றான். அவனது உருவம் மிகவும் உறுதியாக இருந்தது. கனமான கவசத்துடன் அவன் ஒரு ஊடுருவ முடியாத சுவரைப் போல தோன்றினான். அவனுடன் ஒப்பிடும்போது லாங் ஹவோசென் மிகவும் பலவீனமாக தோன்றினான். இருவரும் மோதப் போகிறார்கள் என்று தோன்றியபோது ஐந்தாவது அண்ணன் தனது இடது கையில் உள்ள கோடாரியை தலைக்கு மேல் உயர்த்தி லாங் ஹவோசனை நோக்கி ஒரு வெட்டு வெட்டினான்.
வலது கையில் உள்ள கோடாரியை இன்னும் தாக்கவில்லை, அதை உடலுக்கு அருகில் வைத்திருந்தான். இத்தகைய வலிமையான ஆன்மீக ஆற்றல் நிறைந்த கோடாரி தாக்குதலை எதிர்கொண்டு லாங் ஹவோசென் உடனடியாக நின்று விட்டான். ஹோலி ஸ்பிரிட் வாளை பயன்படுத்தி ஒரு நிலையான பாதுகாப்பு நிலையை எடுத்தான். ஒரு உரத்த மோதல் ஒலியுடன் தங்க ஒளி மின்னியது. லாங் ஹவோசென் தனது இடத்திலிருந்து அசையவில்லை. ஐந்தாவது அண்ணனின் கோடாரி திருப்பி விடப்பட்டது. அப்போது லாங் ஹவோசென் தனது வலது கையில் உள்ள ஹோலி ஸ்பிரிட் வாளால் மின்னல் வேகத்தில் ஒரு குத்து தாக்குதலை தொடங்கினான். ஒரு இயக்கத்தை பல வாள் அடிகளாக மாற்றினான். இது மின்னல் குத்து. லாங் ஹவோசென் ஒரே ஒரு வாளுடன் மட்டும் போராடினான். இது அவன் ஒரு காவல் நைட் ஆகவோ அல்லது தாக்கும் நைட் ஆகவோ இருக்கிறானா என்று ஐந்தாவது அண்ணனுக்கு குழப்பத்தை ஏற்படுத்தியது. தெய்வீக தடை என்பது காவல் நைட்டின் திறன், ஆனால் மின்னல் குத்து தாக்கும் நைட்களால் பயன்படுத்தப்படுகிறது. தெய்வீக தடை. இந்த வார்த்தைகள் உடனடியாக ஐந்தாவது அண்ணனின் மனதில் ஒலித்தன. இதனால் மிகவும் எச்சரிக்கையாகி வலது கையில் உள்ள கோடாரியை வேகமாக அசைத்து முன்னோக்கி வீசி தொடங்கப்பட்ட மின்னல் குத்தை தடுத்தான். ஆனால் லாங் ஹவோசெனின் மின்னல் குத்து மிகவும் வேகமாக இருந்தது. எதிராளியால் அதை முழுமையாக தடுக்க முடியவில்லை. குறைந்தது ஐந்து அல்லது ஆறு அடிகள் அந்த தடிமனான கவசத்தில் பட்டு தொடர்ச்சியான உலோக ஒலிகளை உருவாக்கின. கவசத்தில் ஐந்து அல்லது ஆறு குழிகள் உருவாகின. லாங் ஹவோசெனின் அடி வேறு எந்த திறனையும் பயன்படுத்தவில்லை என்றாலும் அதில் ஒளியின் பழிவாங்கல் இருந்தது. இது அதன் வலிமையை கணிசமாக உயர்த்தியது. ஐந்தாவது அண்ணன் வேகமாக இரண்டு படிகள் பின்வாங்கி தனது கோடாரி ஜோடியை தனக்கு முன்னால் அசைத்தான். தீவிர ஆன்மீக ஆற்றல் ஏற்ற இறக்கங்கள் இந்த இயக்கத்துடன் இருந்தன. இது லாங் ஹவோசெனின் தொடர் தாக்குதல்களை தடுக்க உதவியது. இப்போது அவனது லாங் ஹவோசென் மீதான மதிப்பீடு பெரிதும் உயர்ந்து அவனது இகழ்ச்சியான நடத்தை மறைந்து விட்டது. இவன் ஒரு காவல் நைட், தெய்வீக தடையையும் மின்னல் குத்தையும் பயன்படுத்தக்கூடியவன். அவனது தாக்குதல் வலிமையை வைத்து லாங் ஹவோசென் உண்மையாகவே ஐந்தாவது படியில் உள்ள நைட் என்று தெரிந்தது. ஆனால் அவனுக்கு எவ்வளவு வயது இருக்கும்? இருப்பினும் இந்த போரில் அவன் முழு வலிமையுடன் போராட வேண்டும் என்று தோன்றியது. தொடர்ச்சியாக இரண்டு வாள் அடிகள் தொடங்கப்பட்டன. தங்க ஒளி முள் தாக்குதல்களுடன் ஐந்தாவது அண்ணனின் கோடாரிகளை தடுத்தன. லாங் ஹவோசென் மீண்டும் நெருங்கி தாக்குதலை தொடங்கினான். ஐந்தாவது அண்ணன் கோபமாக கத்தி பக்கவாட்டில் நகர்ந்து வேகத்தை பெற்று தனது இரு கோடாரிகளையும் லாங் ஹவோசெனை நோக்கி வேகமாக வீசினான். முன்பு எதிராளியை சோதித்த பிறகு இந்த தாக்குதலில் எந்த கருணையும் காட்டவில்லை. ஒரு உற்சாகமான பச்சை நிற ஆன்மீக ஆற்றல் அவனது உடலிலிருந்து வெளிப்பட்டு கோடாரி ஜோடி பிரகாசமான ஒளியுடன் வெடித்து கூர்மையாக மாறியது. ஆன்மீக ஆற்றலின் வலிமையான ஏற்ற இறக்கங்கள் ஒரு சுழல் புயலைப் போல லாங் ஹவோசனை நோக்கி வேகமாக பாய்ந்தன.
வீரர்களில் கோடாரி வீரர்கள் பெர்சர்க் வீரர்களின் பிரிவில் வகைப்படுத்தப்படுகிறார்கள். முழுமையாக தாக்குதலில் கவனம் செலுத்துபவர்கள், அவர்கள் தாக்கும் நைட்களைப் போலவே சண்டை போடுவார்கள். ஆனால் அவர்களுக்கு துணை இல்லை. மேலும் நைட்களின் பண்பு ஒளியாக இருக்க வீரர்களுக்கு அது மாறுபடலாம். தாக்குதலின் நடுவில் லாங் ஹவோசென் திடீரென ஒரு மீட்டர் உயரத்திற்கு குதித்தான். இந்த இயக்கம் மிகவும் திடீரென இருந்ததால் ஐந்தாவது அண்ணனின் இரட்டை கோடாரிகளால் அவனை முழுமையாக குறி வைக்க முடியவில்லை. பெரும் வேகத்தில் நகர்ந்து லாங் ஹவோசென் ஐந்தாவது அண்ணனின் பின்னால் சென்று அவனது தாக்குதல்களை தவிர்ப்பது மட்டுமல்லாமல் எதிர் தாக்குதலுக்கு ஒரு வாய்ப்பையும் உருவாக்கிக் கொண்டான். ஹவோசென் மின்னல் குத்துடன் தாக்கினான். மீண்டும் மின்னல் குத்தை பயன்படுத்தினான். ஆனால் இந்த முறை தடுக்கப்பட்டான். ஒரு வலிமையான பச்சை நிற ஆன்மீக ஆற்றல் அவனை எதிர்த்தது. பல ஆன்மீக ஆற்றல் அலைகளுடன் அவனது மின்னல் குத்து ஐந்தாவது அண்ணனின் இடுப்பை அடைய முடியவில்லை. திடீரென அவன் ஒரு பச்சை சுழல் புயலாக மாறி லாங் ஹவோசெனை நோக்கி தாக்கினான். இது சுழல் தாக்குதல்.